வணக்கம் நண்பர்களே. ஸோ நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்க கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் பண்ண நம்ம இந்த ஒரு பழக்கம் நம்ம வாழ்க்கையே மாற்றும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க, நிச்சயமாக மாறுங்க. இன்னைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் பெரிய செலவோ கஷ்டமான விஷயமோ ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் இதை நீங்கள் தினமும் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக மாறுங்க. கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் இன்னைக்கு பேச போகிற கண்டென்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால நானே வந்து ஃபார்மேட்டில் தான் பா பேச போகிறேன். இப்போ ஏதோ பேசணும் அப்படின்றதுக்காக பேசுகிறா அப்படின்லாம் யோசிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சேஞ்சஸ் வந்ததுனால தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோ ஒரு ஃபார்மேட்டில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக கவனித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் சேஞ்சஸ் மாறும். நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. ஸோ வாங்க, அது என்னென்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையை நம்ம முதல்ல காலையில் எழுந்த உடனே எதோட நம்ம ஆரம்பிக்கிறோம்? எல்லாருமே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நம்ம எதை முதல்ல வந்து நம்ம வாழ்க்கையில் எழுந்த உடனே எதோட ஆரம்பிக்கிறோம்? நிறைய பேர் பண்ணுற ஒரு தப்பு, நம்ம என்ன பண்ணுறோம், மொபைல் ஃபோனை கையில் எடுத்துக்கிறோம். யார் யார் வாட்ஸ்அப்பில் என்னென்ன ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, இன்ஸ்டா ரீல்ஸ், யூடியூப் ரீல்ஸ், இதை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம மூளையில் எடுத்த உடனே இதெல்லாம் அப்சர்வ் பண்ணும்போது நம்மள நம்ம மூளை என்னங்க வேலை செய்யும்? அந்த விஷயங்களவே ஃபாலோ பண்ணும். நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம ஏதாவது சிந்திக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன அச்சீவ் பண்ண போகிறோம், அதுக்கான நம்ம வழிகளை என்னென்ன யோ செய்யணும், அதை பற்றி சிந்திங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பற்றி அடுத்தவங்களோட ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அவங்கள பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு நம்மளை பற்றி யோசிச்சாவே நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்த உடனே ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இதை ஃபாலோ பண்ணியிருக்கேன், நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சுது. காலையில் எழுந்த உடனே நமக்கு இந்த பொழுது விடிஞ்ச இணைய பொழுது நல்ல பொழுது அமையணும்னு வேண்டதை விட கொஞ்சம் பொதுநலமாக எல்லாருக்கும் விடிஞ்ச இந்த பொழுது நல்ல பொழுது அமையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம நல்ல விஷயங்களை செய்யணும், நம்ம எப்பவுமே சந்தோஷமாக இருக்கும், நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்ற வார்த்தைகளை பேசுங்க. விடிஞ்ச இணைய பொழுது நமக்கு இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் நல்லதாக அமையணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க, மனசுக்குள்ளே வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணை மூடிக்கோங்க, ஆழ்ம ஆழ்ந்த மனசோட மூச்சை இழுத்து விடுங்க. ஸோ இது நம்ம உடலாலும் மனசாலும் நம்ம மனசை வந்து ஒரு தெளிவுபடுத்தி நம்ம உடலுக்கும் ஆரோக்கியங்க, நம்ம வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ஹை லெவலில் போகிறதுக்கு இது ஒரு வழிங்க. கண்டிப்பாக நம்ம மூளை வந்து நல்ல விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதை நான் ஒரு விளையாட்டுக்காக சொல்லலைங்க, கண்டிப்பாக வந்து நடந்திருக்கு. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே கஷ்டம் கஷ்டம்னு கஷ்டத்தை பற்றியே புலம்புறதை தூக்கி போட்டுட்டு இந்த வார்த்தைகளை தினமும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை இருபத்தி ஒரு நாளில் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமாக இருக்குங்க. ஸோ இதை ஒரு நான் கண்டென்ட்காக சொல்லுங்க, நீங்களும் எல்லாருமே நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்க கூடிய விஷயங்களை நீங்கள் கவனித்து யோசிச்சிருந்தாவே நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம நாள் எப்படி ஆரம்பிக்குதோ அதே மாதிரி தாங்க நம்ம மனநிலையும் இருக்கும். நெகட்டிவாக ஆரம்பித்தா முழு நாளும் நெகட்டிவாக தாங்க இருக்கும். பாசிட்டிவாக ஆரம்பித்தா மெதுவாக வாழ்க்கையே பாசிட்டிவாக மாறுங்க. அதனால் நீங்களும் இனிமேல் மொபைல் ஃபோனை தூக்கிறத தூக்கி போட்டுடுங்க. பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க. நம்ம வாழ்க்கையும் நம்ம மனநிலையும் பாசிட்டிவான எனர்ஜியோட நல்ல ஒரு சூழ்நிலையை நோக்கி பயணிக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஒரு கண்டென்ட்காக இல்லைங்க, கண்டிப்பாக இந்த பழக்கங்களை எல்லாருமே கடைப்பிடிக்கணும். எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய லைஃப் ஸ்டைலும் மாறணும். ஸோ நமக்கு நடந்த அதிசயங்கள் எல்லாருக்கும் நடக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்களும் நாளையிலேருந்து மொபைல் ஃபோனை எடுக்கிறத கையில் எடுக்கிறத தூக்கி போட்டுடுங்க. இந்த மாதிரியான பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க. நம்ம வாழ்க்கை எப்பவுமே பாசிட்டிவான நல்ல எனர்ஜியோடு போயிடுங்க. ஸோ அடுத்தவங்களை நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம வாழ்க்கையை பற்றி சிந்திங்க. ஸோ நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மையாக இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கே இந்த விஷயங்களெல்லாம் நீங்களும் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரணும். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வரக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.